ஈவினிங் டிஃபனுக்கோ அல்லது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ செஞ்சு தர மாதிரி ஈஸியாக அதே சமயம் ரொம்ப சிம்பிளான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் நல்லா பழுத்த வாழைப்பழமாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். சின்ன சைஸ் பழம்ன்றதுனால ஒரு 2 பழம் சேர்த்துக்கலாம். இதில் எல்லா வாழைப்பழத்துலையும் செய்யலாங்க. அதே நல்லா பெரிய பழமாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்குங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு இந்த அளவு சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ இது கூடயே 100 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா சேர்த்து கூட செய்யலாம். 1/4 ஸ்பூன் உப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த வாழைப்பழத்தோட இனிப்பே போதுன்னா கூட அப்படியே விட்டுடலாம். அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இது கூட தேவைக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்தால் போதும். இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்ம ப்ரெட்டில் வந்து புரட்டி எடுக்கும்போது கரெக்டாக ஒட்டி பிடிக்கும். கடைசியாக இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த மாவை கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம ப்ரெட் ஆம்லேட் பண்ணுவோம், அதுக்கு முட்டை சேர்த்து செய்வோம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக வாழைப்பழம் கோதுமை மாவும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதை நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட வச்சு அனுப்பலாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க மாவுக்கு பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் ப்ரெட்டாக இருந்தால் ஒரு 8 ப்ரெட் வரைக்கும் நீங்கள் கோட் பண்ணி எடுக்கலாம். பெரிய சைஸ் ப்ரெட்டாக இருந்ததுன்னா ஒரு 6 ப்ரெட் வரைக்கும் நீங்கள் இந்த மாவில் புரட்டி எடுக்கலாம். நான் சின்ன சைஸ் ப்ரெட்டை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுனால பொரிச்சு எடுத்துக்கலாம். அல்லது உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா இதை நீங்கள் தவாவில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் விட்டுட்டு அதில் கூட நீங்கள் மாவில் டிப் பண்ணி போட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்தாலும் நல்லாயிருக்கும். இது எண்ணெயில் பொரித்து கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம மாவில் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள் சரியான பதத்தில் இருக்குது. நம்ம இதில் சர்க்கரை வாழைப்பழம்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது சட்டுன்னு வந்து கலர் மாறிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக அதே சமயம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது ரெண்டு பக்கமும் வெந்து நல்ல ஒரு பொன்னிறம் வந்திருக்கு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம ப்ரெட்டுக்கு மேலே மாவு கோட் பண்ணிட்டதுனால இது கொஞ்சம் கூட எண்ணெய் உறிஞ்சவும் உறிஞ்சாது. ரொம்ப சிம்பிளான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.